வணக்கம் நண்பர்களே. ஆவாரம்பூ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஆவாரம்பூ. எங்கள் தோட்டத்தில் நிறைய பூத்திருக்கு. இந்த ஆவாரம்பூ வந்து சர்க்கரை வியாதி நோய் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அருமருந்துங்க. இது ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு பழமொழி பெரியவங்க காலத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆவாரம்பூ வந்து பொடி செஞ்சு நல்லா நிழலில் உலர்த்தி காய வச்சு பொடி செஞ்சு இதை டீ வச்சு குடிக்கலாங்க. இதனால் வந்து சர்க்கரை வியாதி குணமாகும், தைராய்டு பிரச்சனை குணமாகுங்க. இது உடலுக்கு ரொம்ப நல்லது. முகத்துக்கும் இதை மஞ்சளோட கலந்து பொடி செஞ்சு மஞ்சளோட கலந்து பூசி குளிச்சிட்டு வரலாங்க. இது வந்து எல்லா ஏரியாவிலையும் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய பொருள் தான். இது ரொம்ப அரிதான பொருள்லாம் ஒன்றும் இல்லைங்க. ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள். கிராமத்து சைடில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இது விலை போட்டு வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அந்தளவுக்கு இதில் நல்ல மருத்துவ குணம் இருக்குது. நம்ம இதை புரிஞ்சிக்கிறது இல்லைங்க. ஈஸியாக எந்த ஒரு பொருள் கிடச்சிதுனாலும் அதோட அருமை நமக்கு தெரியாது. நம்ம வந்து இதை பயன்படுத்தினோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதிகம் சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. விருப்பம் உள்ளவங்க இதை பயன்படுத்தி பயன்பெறுங்க. எங்களோட பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த ஆவாரம்பூ வந்து நல்லா மஞ்சள் கலரில் நம்ம சாலையோரத்தில் வண்டியில் டூ வீலரில் போயிட்டுருக்கும்போது கூட நிறையா பார்ப்போங்க. பார்க்குறப்ப நமக்கு கிடைக்கிறப்ப எடுத்து நல்லா உலர்த்தி காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா யூஸ் பண்ணிக்கலாங்க. தேவைப்படும் போது இதை பயன்படுத்திக்கலாம். ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. நம்ம அதெல்லாம் வந்து நம்ம தேவைப்படும் போது தேடிட்டு இருக்க தேவையில்லைங்க. வேணுங்கிறப்ப நம்மக்கிட்ட இருந்ததுன்னா பொடி செஞ்சு வச்சுக்கிட்டோமா பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.